The Lost Sketchbook. Arjun ஒரு சிறுவன். அவன் டிராவிங் வரைவதை கொஞ்சம் மட்டுமே அறிந்தவன். அவன் தினமும் படங்களை வரைவான். ஆனால் அவை நல்லாவே இல்லைன்னு நினைத்துக்கொண்டு புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு தூங்கப் போய்விடுவான். ஒருநாள் அவன் கனவில் ஒரு வெறுமையான கலைக்கூடம், ஆர்ட் கேலரி தெரிந்தது. அப்போது ஒரு மென்மையான குரல் சொன்னது, இந்த சுவருக்கு உன் படம் தேவை, even if it's not perfect. அவன் விழித்தவுடன் ஒரு கோடு மட்டும் வரைத்தான். அவன் தினமும் ஒரு சிறிய சிறிய படங்கள் வரைந்தான். சில நேரம் கஷ்டமானது, சில நேரம் நல்லது. ஆனா அவன் நின்றதே இல்லை. கொஞ்சம் நாட்களுக்குப் பிறகு அவன் சிறிய கலைக்கூடம் ஒன்றில் அவன் வரைபடங்களை, ஓவியங்களை காட்டினான். அனைவரும் ரசித்து பார்த்தார்கள். இந்த படங்கள் மிகவும் அழகாக இருக்கின்றது என கூறினார்கள். நீ பெரியவரான பிறகு இல்லை, இப்போதே துவங்கு. சிறிய முயற்சிகள் பெரிய வெற்றியை தரும்.